நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது javvarisi semiya payasam. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ரீமியாக இருக்கும். குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். பொங்கல், சங்கராந்தி, தீபாவளி, நியூ இயர் கூட இது வந்து செய்யலாம். இப்போ ஒரு 1/4 கப் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஊற வைக்காமல் கூட போடலாம். பட் ஆனால் அது வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகும், அதனால தான். ஸோ தண்ணியை வடிச்சிடலாம். இதுக்கப்புறம் நெய் ஊற்றிட்டு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், திரும்ப ஒரு 1/4 கப் சேமியா போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஃபேமிலி அப்படின்னா ஒரு 4 பேர்த்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட 500 ml பாலை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ முதல்ல பாதி பால் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு. ஸோ தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு கப் ஊற்றிக்கலாம். ஏன் அப்படின்னா ஜவ்வரிசி வேகும்போது தண்ணியை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். ஸோ பால்லையே நம்ம வேக வச்சோம் அப்படின்னா பால் ரொம்ப எடுத்துக்கும். 1.5 லிட்டர் பால் தேவைப்படும். ஸோ அதனால தான் அப்படி பண்ணுறோம். நான் ஜவ்வரிசி ஊற வச்ச ஜவ்வரிசியும் நான் போட்டிருக்கேன். இப்போது இது வந்து கிட்டத்தட்ட 5 நிமிஷம் வெந்தது அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வரணும். அப்போ சேமியாவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். ரெண்டுமே தனித்தனியாக வேகணும்னு அவசியம் இல்லை. வெந்துட்டுருக்கிற சமயத்தில் 3/4 கப் வெல்லம், அதுக்கப்புறம் ஒரு 1/2 கப் தண்ணியை ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். அதுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெய்யில் வறுக்கிறதுக்கு முந்திரி திராட்சையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் பாதாம், பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஈவன் சிரோஞ்சி கூட நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பாலெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஆற வச்சுட்டு தான் நம்ம வெல்லத்தை ஊற்றணும். இப்போது ஏலக்காய் போட்டுடலாம். இப்போ முந்திரி திராட்சையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஆற வைக்கிறது அப்படின்னா ரொம்ப வந்து சில்லுன்னு ஆகிற வரைக்கும் நம்ம ஆற வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு வார்மாக இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க அடுப்புலேருந்து எடுத்து. நம்ம வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எல்லாம் போடும்போது பால் திரிஞ்சிடும். கொதிக்கும் போது போட்டோன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் வெல்லம் ஊற்றும் போது நமக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போது அந்த நல்லா அந்த வெல்லம் நல்லா கொதிச்சிருக்கு. ஸோ அதனால் இதை வடிகட்டி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜிலலாம் வந்து நான் சொன்ன மாதிரி அடுப்பை ஆனே பண்ணக்கூடாது. நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா அது திரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து முன்னாடி கொஞ்சம் கெட்டியாக இருந்தது, இப்போ நல்லா இலகிடுச்சு, payasam பதம் வந்துருச்சு நமக்கு. ஸோ பர்ஃபெக்டாக சுகர் இல்லாமல் வெல்லத்தை வச்சு ஒரு சிம்பிளான payasam.
டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது இது மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்ல எனர்ஜியாக இருக்கும். தேவைப்பட்ட நிறைய நட்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். அவங்களுக்கு பிடிக்குன்னா டூட்டி ஃப்ரூட்டி செரி கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரூட் payasam மாதிரி இருக்கும். நீங்கள் பனானா, ஆப்பிள்லாம் கூட போட்டுக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டுமே வந்து 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ இதில் வேணும்னா நீங்கள் கேரட் எல்லாம் கூட துருவி வதக்கி போட்டுக்கலாம்.